உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த ஜோதிட சத்குருஜி மேரு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். ஆனால் இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு 7ன்ற தொகை முதல்ல வருது, அப்புறமா 6ன்ற தொகை, அப்புறமா 1ன்ற தொகை. அதை எடுத்து முதல்ல உள்ள வைங்க. லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைகிறது. தொழில் ரீதியான லாபம், தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம். மனசுக்குள்ள ஒரு திகில் இருக்கும், பயம் இருக்கும், நெஞ்ச சுத்தின பாம்பு மாதிரி சாமி நீங்கள் இந்த மாதம். கடங்காரங்கிட்ட பல விதத்திலும் அசிங்கம், அவமானம், மானபங்கத்தை. மேலும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலம் 21 ஜனவரி 2025 முதல் அந்த 14 மார்ச் 2025 வரலுமே விழிப்புணர்வாக இருக்கணும். தலையில் அடிபடுறதுக்கு, சுவிட்சஸ் விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only hat-trick success astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் மிதுன ராசி அன்பர்களுக்கு மாசி மாத மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 12 பிப்ரவரி 2025 புதன்கிழமை 9.54 PM முதல் 14 மார்ச் 2025 வெள்ளிக்கிழமை 6.49 PM வரை. ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி. என்ன மிதுனராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே கடன், வழக்கு, நோயின்னு தானே மண்டை மேலே அவ்வளோ ப்ரெஷரில் உட்கார்ந்துருக்கு. ஆனால் இந்த மாதம் ஆரம்பித்த உடனே உங்களுக்கு 7ன்ற தொகை முதல்ல வருது, அப்புறமா 6ன்ற தொகை, அப்புறமா 1ன்ற தொகை. அதை எடுத்து முதல்ல உள்ள வைங்க. இந்த விளையாட்டா. பிறகு லாபம் சம்பாதிப்பதற்கான மனிதர்கள் வந்து சேருகிறார்கள். இந்த மாதம் லாபம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைகிறது. தொழில் ரீதியான லாபம், தூரதேச பிரயாணம், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம். சில பேருக்கு திருமணம் ஆகணுன்ற நேரம் ஓடிட்டு இருந்தால் அவங்களுக்கு திருமண பிராப்தத்துக்கு வந்து வரன் பார்க்க வராங்க. குழந்தை பாக்கியம் பிறக்கணுன்ற அடிப்படை ஜாதகத்தில் யோகம் இருந்தால் மட்டுமே அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் ஏற்படும்.
சுபகாரியங்கள் ஏற்படுது. யாருக்கு ஏற்படுது? உங்களுக்கே ஏற்படுது. உங்களுக்கு கல்யாணமாகி குழந்தை இருந்தால் அதுங்களுக்கு ஏற்படுது. வெளியூர், வெளி மாநில, வெளிநாடு பிரயாணம் ஏற்படுது. பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் லோன் போட்டு வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு தண்ணியில் கண்டம் உண்டு, எச்சரிக்கை. பெரிய மனிதர் மூலமாக 4 பெரிய மனிதர்கள் மூலமாக 4 விதமான ஹெல்ப் இந்த மாதம் வருது சாமி. இப்படி சொல்லணும் ஜோசியம் சொன்னா சும்மாவா? இதெல்லாம் நடக்கும்னு தெரிஞ்சாலும் நடக்கும்ன்றது நம்பிக்கை இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு திகில் இருக்கும், பயம் இருக்கும், நெஞ்ச சுத்தின பாம்பு மாதிரி சாமி. நீங்கள் இந்த மாதம் ஏதோ ஒரு ஆவி அப்பப்போ அச்சுறுத்திக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு, அரசியல் அரசாங்க ஆவி. அதன் பிறகு இந்த மாதம் முத்தான 4 பலன் கேள் சாமி. 21 ஜனவரி 2025 டு 3 ஏப்ரல் 2025 இந்த காலகட்டம். ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. எப்படிப்பட்ட காலகட்டம்? கடங்காரங்கிட்ட பல விதத்திலும் அசிங்கம், அவமானம், மானபங்கத்தை சந்திக்கும் காலகட்டம். அசிங்கம், அவமானம், மானபங்கத்தை சந்திக்கும் காலகட்டம். ஹெல்த் ப்ரெஷர், எல்லாமே ப்ரெஷர். பிறகு 24 பிப்ரவரி 2025 நன்னோடு அந்த ப்ரெஷர் குறையுது. பிறகு 28 ஜனவரி 2025 முதல் 14 மார்ச் 2025 வரலும் இந்த காலகட்டம் தொழில் முன்னேற்றம், உத்தியோக முன்னேற்றம், சுய தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், வர்த்தக முன்னேற்றம். வர்த்தகம் வேற, வியாபாரம் வேற. ஒரு இடத்துல நின்று செய்வது வியாபாரம், பல இடங்களில் கிளை பரப்புவது வர்த்தகம். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள் நல்லா இருக்குது. பொருள் வரவு வருது. வீட்டுக்கு தேவையான நவநாகரிக பொருட்கள், மனைவிக்கு கம்மல், அதுக்கப்புறமா வந்து தங்க நகை, வெள்ளி நகை வாங்கி மகிழக்கூடியது, நல்ல பட்டாடைகள் வாங்கி மகிழக்கூடியது. ஒரு நல்ல சுற்றுலா போகிறீங்க, இயற்கை ஸ்தலங்களுக்கு, தெய்வீக ஸ்தலங்களுக்கு, மலை பகுதியில் உள்ளது, கடற்பகுதியில் உள்ளது, ஜலத்தகையில் திருச்செந்தூர் முருகன் தரிசனம், இந்த பக்கம் வந்து ஸ்ரீரங்க தரிசனம், அந்த பக்கம் பெருமாள் தரிசனம், திருப்பதி தரிசனம், இப்படி போறீங்க சுவாமி, சுவாமி சுவாமி. அதன் பிறகு 27 பிப்ரவரி 2025 டு 27 பிப்ரவரி 2025 டு 14 மார்ச் 2025 இந்த காலகட்டம் உங்கள் லட்சியம் எல்லாமே வந்து ஆமாம், படிப்படியாக மேலே வந்து கடைசியில் பார்த்தாக்கா உங்களுக்குள்ளே வந்து ஒரு அச்ச உணர்வு, பய உணர்வு. ஆமாம், இந்த மாதம் சமாளிச்சிட்டோம், அடுத்த மாதம் சமாளிப்போமான்ற அச்சத்தோடு இந்த மாதம் நிறைவடைகிறது. பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக பண வரவு நாட்களும் சந்திராஷ்டிரம் நாட்களும் தரப்படுகிறது. அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி,
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
மேலும் விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய காலம் 21 ஜனவரி 2025 முதல் அந்த 14 மார்ச் 2025 வரலுமே விழிப்புணர்வாக இருக்கணும். தலையில் அடிபடுறதுக்கு, சுவிட்சஸ் விழுறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. நீங்கள் போய் யாரையாவது தாக்கிறதுக்கோ உங்களை வந்து ரவுடி பசங்க தாக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு உண்டு உண்டு. இப்படி 3 முறை சொன்னால் அது நடந்து விடுகிறது, நடந்து விடுகிறது, நடந்து விடுகிறது என்று பொருள். நன்றி, வணக்கம். இதை நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியமும் உங்களை வந்து சேரும் என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி மதி கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது.
எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.